Om Shanti. Om Shanti. Good morning. இன்னொரு அழகான எண்ணம். பாபாவின் முரளியை கேட்கும் பொழுது எதை புரிந்து கொள்ள வேண்டும், என்ன விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும், அந்த நேரத்தில் என்னுடைய மனப்பாங்கு எப்படி இருக்க வேண்டும். முரளியை கேட்கும் பொழுது பிரம்மா பாபா எப்படி முரளியை கேட்டாரோ அதே போன்று நாங்கள் கேட்க வேண்டும். உண்மையில் இது எங்களுக்கு ஒரு புதிய அணுகுமுறையை கொடுக்கின்றது. சில சமயங்களில் அவர் எங்களுக்கு வழிகாட்டல்களை அல்லது கட்டளைகளை கொடுக்கின்றார், நாங்கள் என்ன செய்ய வேண்டுமென்று. எனவே தாரணைக்கான புதிய விடயங்கள், சேவைக்கான புதிய வழிமுறைகள். இந்த மே மூன்றாம் திகதி முரளியில் பாபா எங்களுக்கு வழிகாட்டல் கொடுக்கின்றார், இந்த கலியுக உலகத்தை கைவிட்டு விடுங்கள். எனவே இந்த உலகத்தை நான் கைவிடுவதற்கு நான் என்ன வழிமுறையை கையாள வேண்டும்? இது துன்ப உலகம், நீண்ட காலமாக இங்கே வாழ்ந்திருக்கின்றேன். எனவே துன்பத்தை எனது சகபாடியாக்கி நான் துன்பத்துடனேயே வாழ்ந்திருக்கின்றேன். இப்பொழுது என்னுடைய வாழ்க்கையிலே பாபாவை நான் சகபாடியாக்கியிருக்கிறேன். நீண்ட காலமாக நாங்கள் சரீர உணர்வில் இருந்தோம். இப்பொழுது பாபா வந்து வழிகாட்டலே கொடுக்கின்றார். ஆத்ம உணர்வுடையவர் ஆகுங்கள். சில வேளைகளில் அவர் கூறுவார், ஆழமான போதையை கொண்டிருங்கள். சில வேளைகளில் கூறுவார், உறுதியான நம்பிக்கையை கொண்டிருங்கள். அதாவது நான் உங்களை திரும்பவும் வீட்டுக்கு அழைத்துச் செல்வதற்காக வந்திருக்கின்றேன். எனவே இந்த உலகின் மீது விருப்பமின்மையை கொண்டிருங்கள். எனவே ஒரு புறம் இந்த உலகின் மீது இருக்கின்ற ஆர்வத்தை படிப்படியாக நான் விட்டுவிடுகின்றேன். ஏன் நான் புதிய உலகத்துக்கு, தங்க யுகத்துக்கு செல்ல வேண்டும்? வெவ்வேறு வழிகளில் பாபா எனக்கு கற்பிக்கின்றார். இப்பொழுது நான் உங்களை தூய்மையாக்குவதற்காக வந்திருக்கின்றேன். எனவே உங்களை சோதித்து பாருங்கள். நீங்கள் சத்தோபிரதான் ஆகுவதற்காகவே என்னை கூவி அழைத்தீர்கள். சத்தோபிரதான் ஆத்மாக்களால் மாத்திரம்தான் சத்திய யுகத்துக்கு செல்ல முடியும். பாபா கூறுகின்றார், பாபா தான் என்னுடைய ஆசிரியர், அவர் எனக்கு கற்பிக்கின்றார் என்ற உறுதியான நம்பிக்கையை நான் கொண்டிருக்க வேண்டும். அவர் நிச்சயமாக என்னை ஒரு வருமானத்தை ஈட்டச் செய்வார். எவ்வாறு நான் இங்கு முரளியை செவிமடுப்பது? உண்மையில் இந்த முரளியை செவிமடுப்பதற்காக நான் கடும் முயற்சி செய்ய வேண்டியதில்லை. ஆனால் முரளியை என்ஜாய் பண்ணி கேட்க வேண்டும். ஏனென்றால் பாபாவின் உரையாடல் எப்பொழுதும் குழந்தைகளுடனேயே இருக்கின்றது. உலகத்தை பொறுத்தவரை அனைத்துமே கஷ்டமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் ஞானம் என்பது கஷ்டமானதே அல்ல. ஞானத்தின் மூலமாக மாத்திரமே உங்களால் அனைத்தையும் பெற முடியும் என்று பாபா வேறுபாட்டை குறிப்பிடுகின்றார். அதாவது ராஜ்யம் எப்படி இருக்கும், இன்றைய உலகம் எப்படி இருக்கின்றது, அங்கு ராஜ்யம் எப்படி இருக்கின்றது, விலங்குகள் எப்படி இருக்கும், இந்த உலகத்திலே எப்படி இருக்கின்றது. எனவே பாபா ரெண்டுக்கும் இடையில் உள்ள வேறுபாட்டை கூறி எங்களுடைய உள்ளார்ந்த சந்தோஷத்தை அதிகரிக்கின்றார். ராஜ்யம் என்னும் பொழுது அங்குள்ள மக்கள், காலநிலை, அங்கு அனைத்தும் எவ்வாறு இருக்கும், இதை நினைக்கும் பொழுது எங்களுக்குள் சந்தோஷம் அதிகரிக்கும். சத்தோபிரதான் புத்தி இருக்கும் பொழுது நாங்கள் சத்தோபிரதான் உலகத்துக்கு அதிபதிகளாகுவோம். ஏன் எங்களுடைய புத்தியை முற்றிலும் தூய்மையாக்க வேண்டும்? நீங்கள் சம்பூர்ணமாகி சத்திய யுகத்துக்கு செல்ல விரும்புகின்றீர்கள். எனவே பாபா கேள்விகள் கேட்கும் பொழுது நீங்களே உங்களுக்குள் பதில் சொல்லிக்கொள்ள வேண்டும். உதாரணமாக பாபா சத்தியநாராயணனின் கதையை சொல்லும்போது நீங்கள் உடனடியாகவே அந்த நிலைக்கு சென்றுவிட வேண்டும். பாபா கூறுகிறார், நான் உங்களை என்னுடைய கண்களில் அமிழ்த்தி என்னுடன் வீட்டுக்கு திரும்ப அழைத்துச் செல்கின்றேன். அதன் அர்த்தம் என்ன? பாபாக்கு பௌதீகமான கண்கள் எதுவும் கிடையாது. கண் என்பது ஞானக்கண். அதாவது பாபா எங்களுக்கு இந்த ஞானத்தை கொடுத்து எங்களை ஞான சொரூபங்கள் ஆக்குகின்றார். எனவே பாபா சந்தோஷத்துக்கான வாயில்களை திறந்து வைக்கின்றார். நாங்கள் சந்தோஷமான சம்ஸ்காரங்களை உருவாக்குகின்றோம். நான் அங்கு எதையுமே வாங்க தேவையில்லை. நிலம் எல்லையற்றது, செல்வம் எல்லையற்றது, ஆரோக்கியம் அனைத்துமே அங்கு இயல்பாக இருக்கும். நாங்கள் எதையும் விலை கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. பாபா கூறுகின்றார், இதற்கு நான் உத்தரவாதம் அளிக்கின்றேன். அத்துடன் பாபா கூறுகின்றார், நீங்கள் அங்கு ஒருபோதும் மரணிக்க மாட்டீர்கள், அதற்கும் உத்தரவாதம் அளிக்கிறேன். அங்கு நீங்கள் அமரர்களாக இருப்பீர்கள். ஆத்மா ஒருபோதும் அழிவதில்லை. பாபாவின் ஒவ்வொரு வார்த்தையும் அர்த்தம் நிறைந்தது. பாபாவின் நோக்கம் என்னை நிறைவாக்குவது. எனவே நாங்கள் வந்து அந்த ஆர்வத்தை எங்களுக்குள் கொண்டு வர வேண்டும். பாபா இன்று என்ன கூறப்போகின்றார்? நம்பிக்கையும் அன்பும் ஆர்வமும் இருக்க வேண்டும். பாபா என்ன கூறப்போகிறார்? சில வேளைகளில் பாபா தோட்டக்காரனாக வருவார், சில வேளைகளில் சத்திர சிகிச்சையாளராக வருவார், சில வேளைகளில் சலவை தொழிலாளியாக வருவார். எனவே அதற்கேற்ப பாபாவுடன் ஒரு உறவு முறையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே பாபாவுடன் நான் உறவு முறையை ஏற்படுத்தி கொண்டு அந்த நாள் முழுவதையும் என்ஜாய் பண்ண வேண்டும். அது முரளியை மீட்டல் செய்வது போன்றும் இருக்கும். அதைத்தான் நான் செய்கின்றேன் சுய சேவைக்காக. எனவே பாபா வெவ்வேறு விதமாக வழிகாட்டல்களை கொடுக்கின்றார். நீங்கள் இந்த முரளியை கேட்டு நீங்கள் என்ஜாய் பண்ண வேண்டும். இன்று பாபா எங்களை சந்தோஷ உலகத்துக்கு அழைத்துச் செல்கின்றார். அங்கு எல்லாமே ஃப்ரீயாக கிடைக்கும், இலகுவாக கிடைக்கும். எனவே முரளியை உள்ளார்ந்த சந்தோஷத்துடனும் நம்பிக்கையுடனும் செவிமடுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஓம் சாந்தி.